சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி எழுபத்தி மூணில், நான் உம்முடைய கட்டளைகளை தெரிந்து கொண்டபடியால் உமது கரம் எனக்கு துணையாய் இருப்பதாக. ஆமாங்க, நீங்கள் கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்ளும் பொழுது அவருடைய கரம் நீங்கள் செய்வது எல்லா காரியத்திலும் இருக்கும். நீங்கள் செய்வது எல்லாம் வாய்க்கும். நீங்கள் கை வைக்கிற எல்லா காரியங்களும் சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்கும். நீங்க போற இடம் எல்லாமே ராஜபாதையாக இருக்கும். ஆமாங்க, நீங்க எப்போ கர்த்தருடைய கமாண்ட்மெண்ட்ஸை ஃபாலோ பண்றீங்க தெரியுமா? அவருடைய வேதத்தை தியானித்து அதுல உள்ள வார்த்தைகளை நீங்க உற்று கவனித்து அந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு விசுவாச வார்த்தைகளை உங்களை பார்த்தே நீங்கள் பேசும் பொழுது அவர் கொடுக்கிற கட்டளைகளை நீங்க ஃபாலோ பண்றீங்க. கர்த்தருடைய கட்டளைகளை நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது ஒருவேளை உங்களுடைய பாதையில பிரச்சனை வந்தாலும் தேவன் நின்று உங்களுக்கு விடுதலை கொடுக்க உண்மை உள்ளவரா இருக்காரு. ஏன்னா அவர் கொடுத்த கட்டளையின்படி உங்களுடைய காரியத்தை செய்யும் பொழுது, அவருடைய வழிநடத்துதலின்படி நீங்கள் செய்யும் பொழுது, கண்டிப்பா அவருடைய கரம் அதுல இருக்கும் பொழுது எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க ஃபேஸ் பண்ண வேணாம், அவர் ஃபேஸ் பண்ணிக்குவாரு. அதனாலதான் எந்த காரியத்தை நீங்க செய்யறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க வேலை செஞ்சாலும் கர்த்தருடைய கரம் அந்த வேலையிலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கும். God bless you.